வணக்கம் வலி. நாடக கம்பெனி வச்சிருக்கக்கூடிய பைலட் பவி குடும்பம் வந்து ஊரை ஏமாற்றி மாதம் எவ்வளோ லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பைலட் பவி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3 யூடியூப் சேனல், ரொம்ப மெயினான ஒரு மூணு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சேனலுடைய பேர் வந்து பைலட் பவி, இன்னொரு சேனலுடைய பேர் வந்து பைலட் பவி ஷார்ட்ஸ், இன்னொரு சேனலுடைய பேர் வந்து பைலட் பவி வீலாக். இந்த மாதிரி 3 யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மெயினான ஃபேஸ்புக் பேஜும் வச்சுருக்காங்க. இதில் உங்களுடைய பைலட் பவி வீலாக் அப்படிங்கிற சேனல் மூலமாகவே இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 3000K $3000 வந்து வருமானம் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைலட் பவி வீலாக் அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமாக இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மட்டுமே $8000 8.4K dollar வந்து இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களுடைய மெயின் சேனலான பைலட் பவி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் மட்டுமே இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 47,000K, அதாவது $47,000 வந்து வருமானம் வருது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் யூடியூப்லேருந்து வரக்கூடிய வருமானம். ஸோ இந்த 3 சேனலை மட்டுமே நம்ம கனெக்ட் பண்ணாலே கிட்டத்தட்ட 59,000 வந்து 59,000 வருமானம் வருது. $59,000 வருமானம் வருது. ஒரு டாலருடைய மதிப்பு வந்து 83 ரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மட்டுமே இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மட்டுமே 49 லட்சம் வருமானம் வருது. இது வந்து வெறும் யூடியூப்பில் மட்டுமே. இதே வந்து அவங்க ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது யூடியூப்பில் ஒரு நாளைக்கு 3 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அதே வீடியோவை வந்து ஃபேஸ்புக்கில் இவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 லட்சம் பேர் வந்து பார்க்குறாங்க. யூடியூப்பை விட அவங்களுக்கு ஃபேஸ்புக்கில் தான் வந்து அதிகமான வருமானம் வருது. இது மூலமாக அவங்களுக்கு எப்படியும் நீங்கள் யூடியூப்பில் மட்டுமே 49 லட்சம் வருதுன்னா இப்போ ஃபேஸ்புக்கில் எவ்வளோ வரும் பாருங்கள். ஸோ தோராயமாக ரெண்டையுமே சேர்த்தா கூட 49 லட்சம்னு எடுத்துக்கலாம். நான் யூடியூப்பை மட்டும் சொல்லலை, ஃபேஸ்புக்கையும் சேர்த்தே சொல்கிறேன். அப்போ எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்க, எப்படிலாம் ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.